சிவராத்திரி அப்படின்னாலே சிவனை வழிபடக்கூடிய ஒரு நாள், ஒரு இரவு, அன்று முழுவதும் நாம் முழித்திருக்கக்கூடிய விஷயம்தான் சிவராத்திரி அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரும். ஸோ இந்த சிவராத்திரி இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி பதினைந்து நமக்கு வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதான் இந்த மாத நமக்கு மகா சிவராத்திரி. மாதம் மாதம் நமக்கு சிவராத்திரி வந்தால் கூட இந்த மாசி மாத சிவராத்திரி ஏன் நமக்கு மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரியில் பார்வதி தேவியை சிவனை வழிபட்டு வரம் பெற்றிருக்கிறாங்க. என்ன வரம் பெற்றிருக்காங்க அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வழிபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சிவராத்திரி நாமும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா நான்கு கால பூஜையாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி காலங்களை பிரிப்பாங்க. முதல் காலம் மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரை முதல் கால பூஜை. இந்த கால பூஜையை பிரம்மதேவன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம்.